SDPI கட்சி வரவிருக்கிற ஜனவரி மாதம் 7ஆம் தேதி மதுரையில மாபெரும் வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டை நாங்கள் நடத்தவிருக்கிறோம். இன்றைக்கு நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற மதச்சார்பின்மை சோசியலிச தத்துவங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை இன்றைக்கு குறிவைக்கப்பட்டு அது இன்றைக்கு மிக மோசமான ஒரு தாக்குதலை சந்தித்திருக்கிறது. ஆளுகிற அரசுகளே மதச்சார்பின்மைக்கு எதிராக செயல்படுகிற ஒரு அவலமான சூழலை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. எந்த மதமும் சாராமல் செயல்பட வேண்டிய அரசுகள் இன்றைக்கு குறிப்பிட்ட மதம் சார்ந்து இன்றைக்கு அவர்கள் செயல்படுகிற நிலையை இன்றைக்கு காண இயல்கிறது. இதனால் மதவாதம் தலை தூக்கி மதச்சார்பின்மைக்கு ஒரு மிகப்பெரிய சவால் இந்த காலத்திலே விடப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையில் வழங்கப்பட்டிருக்கிற மதச்சார்பின்மை தத்துவத்தை பாதுகாக்கிற விதத்தில், பேணி பாதுகாக்கிற விதத்தில், அனைத்து மதச்சார்பற்ற சக்திகளையும் மதச்சார்பின்மையை நோக்கி திரட்டுகிற விதத்தில் SDPI கட்சி வெல்லட்டும் மதச்சார்பின்மை என்கிற மதச்சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டை ஜனவரி மாதம் 7ஆம் தேதி நாங்கள் மதுரையில் நடத்தவிருக்கிறோம். இந்த மாநாடு அனைத்து மதச்சார்பற்ற சக்திகளுடைய குரலை ஒலிக்கிற வண்ணமாக ஒரு மாபெரும் மக்கள் திரள் சங்கமமாக மதுரையினுடைய வரலாற்றில் மட்டுமல்லாது, SDPI கட்சியினுடைய வரலாற்றில் மட்டுமல்லாது, நாட்டிலேயே மதச்சார்பின்மையினுடைய வரலாற்றில் மிக முக்கிய பக்கமாக இந்த மாநாடு இருக்க வேண்டும் என்பதாக SDPI கட்சி விரும்புகிறது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக SDPI கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய MK Faizi அவர்கள் இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். அதுபோல தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர், அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக, சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார்கள். அதுபோல மும்மத தலைவர்களான மௌலவி ஷாகுல் ஹமீது என்கிற திருச்சியை சார்ந்த ஒரு மாபெரும் சமூக முஸ்லிம் சமூகத்தினுடைய அறியப்பட்ட மிகப்பெரிய ஆளுமையான அவரும், அதுபோல ஈரோட்டை சார்ந்த தையூப் தாவூதி என்று அழைக்கப்படுகிற மிக பெரும் மார்க்க மேதையும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். அதுபோல ஆசிய பேராயர் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் பேராயர், தூத்துக்குடியினுடைய முன்னாள் பேராயர் யுவான் அம்ப்ரோஸ் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். கும்பகோணத்தை சார்ந்த தவ திரு திருவடிக்குடில் அடிகளார் அவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். SDPI கட்சியினுடைய கர்நாடக கேரளா மாநில தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மதச்சார்பின்மை கொண்டாட்ட சங்கமமாக இந்த மாநாடு வரலாற்றிலே பதியப்பட இருக்கிறது. இந்த மாபெரும் மதச்சார்பின்மைக்கு வலு சேர்க்கிற இந்த மாநாட்டில் அனைத்து மதச்சார்பற்ற சக்திகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மாநாட்டு குழுவின் சார்பாக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிற இந்த போராட்டத்தில் ஒவ்வொருவரும் பார்வையாளர்களாக அல்லாமல் பங்காளர்களாக மாற வேண்டும் என்று SDPI கட்சி அனைவரையும் அழைக்கிறது. அதுபோல ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம், போக்குவரத்து துறை காலி பணியிடங்களை நிரப்புதல் போன்ற ஆரம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசோடு பேச்சுவார்த்தை நடத்திய போக்குவரத்து சங்கங்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேறாத காரணத்தினால் இப்பொழுது போராட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள், வேலை நிறுத்த போராட்டங்களை. இந்த வேலை நிறுத்த கோரிக்கைகள் என்பது, இந்த தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகள் என்பது இன்று நேற்று அல்ல, ஏறத்தாழ பல்லாண்டுகளாக பேசப்பட்டு வருகிற கோரிக்கை. தமிழக அரசு இப்பொழுது தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கிற இந்த வேலை நிறுத்த போராட்டம் என்பது பொங்கல் பண்டிகை காலத்தில் வரவிருப்பதால் மக்கள் மிகப்பெரிய அவர்கள் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே தமிழக அரசு இறங்கி வந்து போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடைய அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு அருகில் இருக்கிற கிளாம்பாக்கத்தில் ஒரு புதிய பேருந்து நிலையத்தை தமிழக அரசு இப்பொழுது கட்டி அதை இயக்கி இருக்கிறது. ஏற்கனவே கோயம்பேடு பேருந்து நிலையம் 18 ஆண்டுகள் தான் ஆகிறது. ஆசியாவிலேயே பெரிய பேருந்து நிலையம் என்று அழைக்கப்பட்ட சிறப்பு மிகுந்த அந்த பேருந்து நிலையம் ஒரு வருடத்திலே இழுத்து மூடப்படும் என்பதாக அறிவித்திருக்கிறார்கள். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கும் சென்னையினுடைய அந்த நகர மைய நகர பகுதிக்கும் இடையிலே வருவதாக இருந்தால் 1 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் ஆகும். மிகுந்த சிரமங்களை தென் மாவட்ட அந்த பயணிகள் சந்திக்கிறார்கள். எனவே கோயம்பேடு பேருந்து நிலையமும் அதுபோல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமும் தொடர்ந்து இயங்க வேண்டும். கிளாம்பாக்கம் மட்டும் இயங்கினால் மக்கள் மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்திப்பார்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தை சுற்றி மட்டும் 3000 ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கிறார்கள். அங்கே கடை நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த நிறுவனங்கள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். பாரிஸில் இருந்து அந்த பேருந்து நிலையத்தை கோயம்பேட்டுக்கு மாற்றும் பொழுது பாரிஸிலே தொழில் நலிவடைந்தது. அது மாதிரி இப்பொழுது கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு மாற்றினால் மக்கள் மிகுந்த சிரமங்களை அனுபவிப்பார்கள். எனவே கோயம்பேடு பேருந்து நிலையம் பழையபடியே அது செயல்படுவதற்கு தமிழக அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதுபோல பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கிற நிலையில் பொங்கல் தொகுப்பை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் ஏற்கனவே வழங்கப்பட்டதை போல ரூபாய் 1000 இதுவரை அதில் அறிவிக்கப்படவில்லை. ரூபாய் 1000 அறிவிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே வழங்கப்பட்டது போல பொங்கல் தொகுப்பில கரும்பு, அதுபோல இதர அவர்கள் அந்த பண்டிகைக்கு தேவையான பொருட்களை அரசு தர வேண்டும். தென் மாவட்டத்தை பொறுத்தவரை முழுவதுமாக முற்றிலும் சீர்குலைந்து போயிருக்கிறது. 20,000 கோடி ரூபாய் பொருளாதார சீரழிவை தென் மாவட்டங்கள் சந்தித்திருக்கிறது. எனவே தென் மாவட்டத்திலே பொங்கல் பரிசை இரட்டிப்பாக தமிழக அரசு அந்த பகுதி விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். ஏற்கனவே 6,000 ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். 6,000 ரூபாய் அறிவிக்காத பகுதிகளுக்கு 1,000 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். இந்த 1,000 ரூபாய் வழங்குகிற பகுதிகளில் எல்லாம் கிராமப்புற பகுதிகள், அவர்களுடைய ஆடு மாடு கால்நடைகள் இறந்து போயிருக்கிறது. அதற்கான போதிய இழப்பீடு கிடைக்கவில்லை. எனவே மக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். எனவே மக்களுடைய அந்த சிரமத்தை போக்குகிற விதத்தில் தமிழக அரசு எல்லோருக்கும் 6,000 வழங்க வேண்டும். அதுபோல பொங்கல் பரிசை இரட்டிப்பாக்கி தர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசுக்கு வைக்கிறோம். இந்த அறிவிப்புகளை தமிழக அரசு விரைந்து செய்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசுக்கு முன்வைக்கிறோம். மதச்சார்பின்மை மாநாடு என்பது மதவாதிகள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும், மதவாதத்தை உயர்த்துகிறவர்கள் தனிமைப்படுத்த வேண்டும், மதச்சார்பற்ற கொள்கையை பேசுகிறவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். இந்த முறை அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததாக அறிவித்துவிட்டு இனி அவர்களோடு எங்களுக்கு 2024 உறவில்லை, 2026 இல்லை, கூட்டணி இல்லை என்று அறிவித்திருக்கிற நிலையில் அவர்களையும் மதவாதத்திலிருந்து எடுத்து மதச்சார்பின்மை அணியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அடிப்படையில நாங்க நடத்துற மாநாட்டுக்கு பேர் மதச்சார்பின்மை மாநாடு. அப்ப மதச்சார்பின்மை மாநாட்டில் அந்த மதவாதத்திற்கு எதிராக எல்லா அணியினரையும் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டுக்கு நாங்கள் அறிவிச்சிருக்கோம், அதாவது அவளை அழைச்சிருக்கோம். இது மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளர் தான் அறிவிச்சிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு மாநாடு தான் இப்ப நடக்க போகுது. வேற இதனுடைய தொடர்ந்து வேற எந்த விதமான அடுத்த கட்ட முயற்சிகள் நோக்கி எதையும் நாங்கள் செல்லல. எனவே மாநாட்டுக்கு அழைத்திருக்கிறோம். அதன் மூலமாக மதவாதத்துடைய அந்த அணியை இப்பொழுது பலவீனப்படுத்தியிருக்கிறோம். அது தமிழ்நாட்டிற்கு தேவையானது என்பதாக நாங்கள் கருதுகிறோம். எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லாரையும் நம்ம வந்து அழைச்சிருக்கிறோம். இந்த முறை இதுவரை 10 வருஷ காலமா அதிமுகவினுடைய நிர்வாகிகளை நாங்க எந்த நிகழ்ச்சிக்கும் வந்து அழைக்கவில்லை. எனவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவரை இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நாங்க வந்து அழைச்சிருக்கோம்.
ஏற்கனவே வந்து மதவாத கட்சி
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு யாரும் எங்களுக்கு எதிரி இல்லை. எல்லாரும் மத பாஜக தனித்து விடப்பட வேண்டும், அவ்வளவுதான்.
ஏற்கனவே அமமுகவோட சேர்ந்து நீங்க அரசியல் போட்டி
அமமுகவோட ஒரு தேர்தல் கூட்டணி, அவ்வளவுதான்.
தேர்தல் போட்டி.
2 முறை ஒரு தேர்தல் கூட்டணி. இப்போ அந்த தேர்தல் கூட்டணி அந்த தேர்தல் முடிஞ்சோட போச்சு. இப்ப எந்த தேர்தல் நிலைப்பாடும் எடுக்காத நிலையில் எல்லா கட்சிகளும் இப்ப இருக்கிறோம். நான் ஏற்கனவே கூட அறிவிச்சிருக்கிறேன், தேர்தல் சம்பந்தமான முடிவுகளை எங்களது மாநில பொதுக்குழு தேசிய தலைமை கலந்து முடிவெடுக்கும் சொல்லியிருக்கோம். இன்னும் தேர்தலுக்கான காலம் வரும் பொழுது அதற்கான முடிவுகள் நாங்கள் எடுப்போம். இப்ப யாரையும் நாங்கள் அழைக்கல, இவர்களை தவிர.
தேர்தலுக்கு இன்னும் 3 மாசம் தான் சார் இருக்குது. அது ஒரு முன்னோட்டமாக எடுத்து இத்தனை சீட்டு வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறதுக்கான ஒரு மாநாடு மாதிரி அதை எடுத்துக்கலாமா?
இது மதச்சார்பின்மையை டிமாண்ட் பண்ற மாநாடு, மதச்சார்பின்மைக்கு வலு சேர்க்கிற மாநாடு தானே ஒழிய இதுல தேர்தல், சீட்டு, டிமாண்ட் அது மாதிரி எந்த கோரிக்கையும் நான் வைக்கலையே. வெளிப்படையாக நாங்கள் அறிவித்திருக்கிற ஒரே ஒற்றை விஷயம், மதவாத அணியை பலவீனப்படுத்த வேண்டும். அப்ப மதச்சார்பின்மையை அணியை வலுப்படுத்த வேண்டும். அதனால இதுல வேற எந்த டிமாண்டுகளும் இதுல நாங்க வந்து வைக்கல.
இப்ப இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த மத சார்ந்த சார்பின்மை மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
நாங்க தேர்தலுக்கு முன்னாலே நாங்க அறிவிச்சிட்டோமே. இப்போ இன்னும் தேர்தலே இன்னும் அறிவிக்கல.
தேர்தல் உங்களுக்கு அதுக்கு
நாங்க அறிவிச்சு ஏறத்தாழ செப்டம்பர் 30ஆம் தேதி மதுரையில் நாங்க அறிவிச்சோம். அதாவது மாநாடுகள் என்பவை தேர்தல் காலத்துல அவசியமானதுதான். ஆனா இப்ப நாங்க மதச்சார்பின்மை கோரிக்கை இப்ப ரொம்ப தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. வரக்கூடிய காலத்தை நினைச்சாலே ரொம்ப அச்சமாக இருக்கிறது. சிறுபான்மையினரை முன்ன எதிராக பயன்படுத்தி அவர்களை எதிரியாக முன்னிறுத்துற ஆபத்தான காலகட்டம். அப்ப இன்னைக்கு யாரும் மதச்சார்பின்மையை யாரும் இன்னைக்கு பேச முடியாத சூழல் உருவாகுது. சுப்பிரமணிய சாமி போய் உச்ச நீதிமன்றத்தில் மதச்சார்பின்மை நீக்க வேண்டும் என்கிற ஒரு கேஸ் இன்றைக்கு இருக்கிறது. ஆளுகிற அரசுகளே இன்றைக்கு மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளை பங்கெடுக்கிறார். இதெல்லாம் நம்ம கண் முன்னால் பார்க்கிறோம். எனவே இதற்கு எதிராக தமிழகம் கூடுதலாக ஒரு வலுவான போராட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கை தான் இதற்கு காரணம். வேற எந்த உள்நோக்கம் இல்லை.
மதச்சார்பின்மை கரெக்ட். ஆனா ஏற்கனவே மதச்சார்பின்மை இங்க வலியுறுத்துற இடதுசாரிகள் இந்த மாநாட்டில் இல்லை, அழைச்சிருக்கீங்களா தெரியல. அடுத்து அதே போல விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட மதச்சார்பின்மை பேசக்கூடிய எந்த சக்திகளுமே இதுல இல்லை. அதனால இயல்பாகவே நீங்க மதச்சார்பின்மை பேசுறது ஒரு சந்தேகத்தை உருவாக்குது.
இதுல சந்தேகமே வந்து தேவையில்லை. நீங்க முதல்ல ஒரு விஷயம் பிரதர் இல்ல புரிஞ்சுக்கிற விஷயம், எஸ்டிபிஐ மதச்சார்பின்மைக்கு வலுவாக இன்றைக்கு இல்லை, நாங்க பிறந்த காலத்துல இருந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். எனவே இன்றைக்கு எந்த கட்சிகளாவது அழைச்சி தான் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் அழைக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா எஸ்டிபிஐ மதச்சார்பின்மை அடையாளம். இன்னைக்கு பாதிக்கப்படுகிற சிறுபான்மை சமூகம், அது போல கிறிஸ்துவ சமூகம், அது போல ஒடுக்கப்படுற மக்களுடைய பிரதிநிதிகளாக இன்னைக்கு வந்து இருக்கிறோம். நாங்க மதச்சார்பின்மை எல்லாரும் பேசணும் தானே சொல்றோம், யாரும் பேசக்கூடாது, நாங்க மட்டும் தான் பேசணும், எங்களுக்கு மட்டும்தான் அது மோனோபோலின்னு சொல்லல. எனவே மதச்சார்பின்மை பேசுகிற அத்தனை பேரை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், அத்தனை பேரை நாங்கள் ஆதரவளிக்கிறோம். இன்றைக்கு எதை போக்கஸ் பண்ண வேண்டும்? மதவாத அணியை வலுப்படுத்த வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அதிலிருந்து வந்திருக்கிற அதிமுகவை நம்மோடு நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், அதிமுக என்பது பாஜகவை எதிர்ப்பதற்கான மிக முக்கிய ஆயுதம். அதை நம்மளாம் செய்யணும். அது எஸ்டிபிஐ போன்ற அதுல ரொம்ப கொள்கை பலத்தோடு செய்கிற அணி செய்யும் பொழுது இன்னும் அது நல்லபடியாக இருக்கும் என்பதாக நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையில இது வரலாற்று புரட்சியான ஒரு மாநாடாக தாங்க நாங்கள் கேட்கணும்.
அதாவது
அதே மாதிரி இருக்கும்போது ஒவ்வொருவரும் ஒரு ஒரு கோரிக்கைக்காக வரும்போது எல்லாம் இருக்கிற எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து நடத்துற அவசியம். நான் தான் சொல்லிட்டேன், நாங்க யாருக்கும் எதிரான கிடையாது. Seeman பேசினா பேசட்டும், அதே போல இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளும் பேசட்டும், எல்லாரும் பேசப்பட வேண்டும் என்பதற்காக தான் இதை எடுத்திருக்கிறோம். அப்ப வரக்கூடிய தேர்தல்ல இது ஒரு அஜெண்டாவை மாறணும். மதச்சார்பின்மை என்பது ஒரு அணியாக ஒரு அஜெண்டாவை மாறணும். அது வலுவாக பேசப்படணும். அது சிறுபான்மை மக்களுக்கும் பாதிக்கப்படுவதற்கு நம்பிக்கை தரணும். எனவே அந்த வகையில அதோடைய துவக்க புள்ளியாக அதை நாங்க பார்க்கிறோம். அதனால இதுல திரளா வரணும். உங்களுடைய முழு சப்போர்ட்டோட நீங்க கேட்ட மாதிரியான விஷயங்களை நோக்கி இது நகர்வதற்கு உங்களுடைய முழு ஆதரவை, நம்முடைய ஊடக நிறுவனங்களுடைய ஆதரவை முழுவதுமாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எவ்வளவு பேர் வருவாங்க எதிர்பார்க்குறீங்க?
மதியானம் 2:30 மணிக்கு கொடியேற்றத்திலிருந்து துவங்குறோம். மதியானம் 2:30 மணிக்கு கொடியேற்றம், அதை தொடர்ந்து கலை நிகழ்ச்சி, சரியாக 4 மணிக்கு மாநாட்டுடைய பொதுக்கூட்டம் வந்து துவங்குகிறது. எல்லா தலைவர்களும் உரையாற்றுகிறார்கள்.
எவ்வளவு பேர் எதிர்பார்க்குறீங்க சார்?
லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. லட்சக்கணக்கான மக்களை திரட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுல ஆர்வமுடைய எல்லாரும் வருவாங்கன்னு நினைக்கிறோம். நல்ல செய்திகள் எங்களுக்கு எல்லா பக்கமும் வந்துட்டே இருக்குது. இது பேசப்பட வேண்டிய தலைப்பு. எனவே நல்ல தலைப்புல இன்னைக்கு கூட்டும் பொழுது அந்த மதச்சார்பற்ற சக்திகள் அனைவருடைய ஆதரவும் எங்களுக்கு இருக்கு. நாங்க பேரணியில் ஆகணும்.
பேரணி எதுவும் இல்லைங்களா?
நேரடியாக 2:30 மணிக்கு நிகழ்வு துவங்குவதிலிருந்து நேரடியாக வந்துடும்.
எங்க சார் மாநாடு எங்க?
மாநாடு வந்து வண்டியூர் டோல்கேட் திடல், அம்மா திடல்னு அழைக்கப்படுகிற வண்டியூர் டோல்கேட் திடல். இந்த திடலுக்கு பெயராக நாங்கள் மகாத்மா காந்தி திடல் என்கிற பெயரை இந்த நிகழ்வுக்காக வேண்டி நாங்கள் வைத்திருக்கிறோம். ஏன்னா மதச்சார்பின்மைக்காக தன் உயிரையே ஈந்த மகாத்மா காந்தியினுடைய திடலை நாங்கள் வைத்திருக்கிறோம். பேரறிஞர் அண்ணாவுடைய நுழைவாயில் என்பதற்காக அந்த நுழைவாயிலுக்கு நாங்கள் பெயர் வச்சிருக்கிறோம். எங்களுடைய முன்னாள் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய சயீத், மறைந்த சயீத் அவருடைய பெயரை எங்களுடைய அரங்கத்திற்கு, அந்த மாநாட்டு அரங்கத்திற்கு பெயராக நாங்கள் வச்சிருக்கிறோம். எல்லா மதமும் சம்மதம், எல்லோரையும் அழைத்துக் கொண்டு ஒரு வலுவான மதச்சார்பின்மை கொள்கைக்கு வித்திடுகிற இந்த மாநாட்டிற்கு அலைகடலென மதுரை மக்கள் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் இருக்கிற எல்லா தமிழர்களும் திரண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.